அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ இதுங்க எல்லாத்தையும் வெளியே விட்டாச்சு. கொஞ்சம் அப்படியே வெளியே போய் மேயட்டும். ஆனால் ரொம்ப தூரம் போக மாட்டேங்குது, அப்படியே இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. சரி, அப்படியே கொஞ்சம் டை ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சுன்னா அப்படியே வெளியே கூட்டிகிட்டு போக ஆரம்பிக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் அது எங்களுக்கு ஒழுங்காக அந்த பறக்கிறதுக்கு தெரியல, உள்ளாரே இருந்தது, இன்னும் பறக்க தெரியல. இவ வந்து உள்ளார உட்காந்து, நீ ஏண்டி உள்ளார இருக்க? ஆ வா வெளியே வா, வா வெளியே. இங்கிட்டு இதுங்க இருக்குது, இதுங்கிட்ட எப்போ வெளியே விட்றதுன்னு தெரியல. இன்னும் கொஞ்சம் பெருசாட்டும் எல்லாம் கொஞ்சம். இப்போ தான் காலையில் தீனி போட்டு விட்டு விட்டேன். இன்னும் கொஞ்சம் பெருசாட்டும், பெருசாக விட்டு. ஆ வெளில வரீங்களா நீங்கள்? வெளியே வந்தால் எல்லாம் கொத்தி போடுவாளுங்க. அதனால் நீ கம்முட்டு உள்ளாரே ஏறி. இந்த மேடம் இப்போ தான் பொறுமையாக அப்படி மெல்ல மெல்ல கூட்டிகிட்டு அவ்வளோ தூரம் வந்திருக்காங்க. இந்த அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கா பாருங்க, அந்த மரத்துக்கு கீழே அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கு. கூட வந்து இந்த கிரே கோழியை ஒரு தூரத்துலேருந்து பாதுகாப்பு தந்துட்டு இருக்காங்க. எங்கே இருந்துச்சு? இந்த இங்கே உள்ளார இருக்குது, எல்லாம் அங்கே இருக்குங்க. சரி அப்படியே மேயிட்டோம். இது என்ன பண்ணுது? இந்த குரூப்லாம் இங்கே இருக்காங்க. ஏய் இது பார்த்தீங்களா, எல்லாம் எங்கே வந்து படுத்துருக்காங்க பாரு, ஜம்முன்ட்டு வெயிலுக்கு அப்படியே நல்லா ஹாயாக படுத்துருக்காங்க. சூப்பராக படுத்துருக்கு. சேவை இங்கிட்டு இருக்கு. இங்கே இந்த அம்மா கூட. நீ எத்தனை பேர் இருக்கு? நீ அஞ்சு, அவ ஆறா? ஓ சாரி, நீ ஆறு, அவ அஞ்சா? ஓகே ரைட், அட்டா. ரெண்டு பக்கிகளும் படுத்துருக்க ஸ்டைலை பார்த்தீங்களா, எப்படி படுத்துருக்கானுங்கன்ட்டு. இங்கிட்டு சிம்பா, அங்கிட்டு ப்ரௌனி, ஜம்முன்னு படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அது வெயில் நல்லா சுள்ளுன்னு அடி, நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஏண்டா நல்லா தூக்கமா? ஆ அதான் சோட்டி வந்துட்டான். சோட்டு போய் கோழிங்கெல்லாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்துட்டு, அதான் எல்லாம் இங்கே தான் மேய்ஞ்சிட்டு இருக்குங்களா?
கருப்பி அங்கே மேயிறா, கிண்ணி கோழி இங்கே இருக்குது. வாண்டுகள்லாம் எங்கே இருக்குது? வாண்டுகள்லாம் காணா. சரி போவோம், போய் அப்படியே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு அந்த சின்ன வாண்டுகள்லாம் எல்லாம் இன்றைக்கி வெளியே எல்லாம் எங்கே இருக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். அங்கே அவங்க அம்மா கூட ஒட்டுமொத்த ஃபேமிலியும் அவங்க அம்மா கூட, இவன் மட்டும் தனியாக இருக்கா. இது எல்லாம் அவங்க அம்மா கூட மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு இன்றைக்கி. என்ன ரீசன் தெரியலையே. சரி இவங்க என்ன பண்ணுறாங்க? சின்ன புது வாண்டுங்கள்லாம் என்ன பண்ணுதுன்னு தெரியலையே. ஆனால் என்ன பண்ணிட்டேன்னா, அது உள்ளார போகக்கூடாதுன்ட்டு அந்த இதை மேலே தூக்கி விட்டேன். மேலே தூக்கி விட்டால் தானே அவங்க உள்ளே போக மாட்டாங்க அப்படின்ட்டு ஒரு பிளானில் அப்படி பண்ணேன். எல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியலையே. கிரே கோழி மட்டும் உள்ளார இருக்குது. எங்கே இங்கே மூணு தான் இருக்குது, நாலு இருக்கா? ஏ ஒன்று மட்டும் எப்படி வந்துச்சு உள்ளார? இங்கே ஒன்று தான் இருக்குது, மீதிலாம் ஒன்று மட்டும் எப்படி உள்ளார வந்துச்சுன்னு தெரியல. ஓ ஒன்று ரெண்டு மூணு, இன்னொன்று இன்னொன்று எங்கே போச்சு? இங்கே மூணு பேர் இருக்காங்க. அது ஒருத்தி மட்டும் எப்படி உள்ளார போனான்ட்டே தெரியல. சரக்குன்னு உள்ளே போய் உக்காந்துட்டா. ஏறுங்க, குதிங்க, மேலே ஏறுங்க. ஆ குதிச்சு பழகுங்க, குதிச்சு பழகுங்க மேலே. உள்ளார போனது என்ன வேலை பார்க்குறா பார்த்தீங்களா? ஆ very good. ஒருத்தி கருப்பு ஏறிடுச்சு, கருப்பு ஏறிடுச்சு. இதுங்க ரெண்டு மட்டும் தான் இருக்குது. பாருங்க உள்ளார போனது என்ன வேலை பார்க்குற பாருங்க. ஏறு மேலே பற, எங்கே அங்கே உள்ளார போகிற? ரெண்டு ஏறி மூணு ஏறிடுச்சு. ஒன்றும் ஒன்று தான் பேலன்ஸ் இருக்குது. அந்த ஒன்று எங்கே இருக்குன்னு அங்கே போய் நிற்கிறா பாருங்களேன். பாருங்க, அவ்வளோ ஒரு ஆங்காரமாக இருக்குது அந்த உள்ளார இருக்க குஞ்சுக்கு மேலே. என்னதான் அதுக்கு அவ்வளோ ஒரு வெறியோ தெரில. அப்பா கடைசி ஆளு ஏறிட்டா. சரி போங்க போங்க போங்க. பாருங்க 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 பாரு பார்.
ஏய் ஏய், இவன் இங்கே உள்ளே போனா? ஒரே நிமிஷம். ஏய் ஏய், ஓடியாந்துடா, வந்துடு வெளில. அது எப்படி உள்ளே போச்சுன்னு தெரில. இதெல்லாம் இங்கே இருக்கு. ஓ, அவ்வளோதான், இன்னைக்கு கோட்டா முடிஞ்சு. இவங்கெல்லாம் இங்கே உட்காந்துருக்காங்க. கையோட பிடிச்சி துரத்தி விட்டு அடைக்க வேண்டியதுதான். ஓடு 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 ஓடு, போங்க எல்லாம் ஓடு. முதல்ல அதை தூக்கி அரெஸ்ட் பண்ணணும். அவள் உள்ளார போனால் தான் இதுங்கெல்லாம் போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பறக்கிறத பார்த்தீங்களா? ஓடு. மொதல் வேலையா இப்போ உள்ளார போய் யாரை பிடிக்கணும்? மேடம் பிடிச்சி அடைச்சிட வேண்டியதுதான். எங்கடி உங்கள் பிள்ளைங்களா? ஒன்று ரெண்டு. ஐயோ, இது என்னது? ஆ ஆப்பாடா. இப்போ பார்த்தீங்களா, இவங்க எல்லாம் ஃப்ரீயாக உள்ளார வந்துட்டாங்க. மேலே ஒரு லாக் போட்டோம்னா அவங்கெல்லாம் உள்ளார வந்து உட்காந்துப்பாங்க. அவங்க உள்ளார இருக்கவங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க. இதெல்லாம் நல்லா பழகிக்கிச்சு அதுங்க கூட. அல்லா யாரப்பே, போ போ போ. ஏய், எங்கே போகிற? போ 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 போ, உள்ள போ உள்ள போ. அடிங்க அடிங்க. எங்கடா அது? ஓடுறா ஓடுறா.
ஓடு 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 ஓடு, போ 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 போ. எங்கே கிண்ணி கோழி காணா? கிண்ணி கோழி மட்டும் ஒன்றும் வரலையா? இல்லை வந்து உள்ளே போயிடுச்சா? கருப்பு இருக்குது. கிரே கோழி காணா? கிரே கோழி எங்கே போச்சு? ஆளை பார்த்தீங்களா எவ்வளோ சைலன்ட்டு. இவன் என்ன பண்ணுறாங்க? கிரே கலர் கோழி எங்கே போச்சு? ஆளை காணாமே. ஆளை பார்த்து பிடிச்சிட்டு வந்துடலாம். இங்கே ரெண்டு பேரும் நேரம் வரைக்கும் எங்கேயோ பின்னாடி மேய்ஞ்சிட்டு இப்போ தான் ஓடியாராங்க. வா போ போ போ, உள்ளே போ, உள்ளே போங்க போங்க உள்ளார. எங்கடா ஐயா குச்சி வேறு அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். போ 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 போ, உள்ளே போ, ஓடு. இங்கேயோ இந்த இங்கே இருக்கு. அல்லா, இங்கே ஒரு குச்சி இருக்குது. அப்படி அப்படி எடுத்து வரத்தனோம்னா அப்படி போயிடுவாங்க. ஐயா ஐயா, அழகாக உள்ளார வந்தது பிடிச்சி துரத்தி விட்டாங்களே. போய் கொஞ்சம் தீனி எடுத்துகிட்டு வந்து போட்டுடலாம், அப்போ தான் கம்முன்னு இருக்கும். நம்ம போய் அரிசி எடுத்துகிட்டு வர கேப்பில் சார் வெளில வந்துட்டார். சார் உள்ளார போக மாட்டேங்கிறாரு. அரிசி உள்ளார போட்டிருக்கு. எப்படியும் அந்த ஒரு இதுக்கு உள்ளார போயிடுவான். எதுக்கும் கையில் குச்சி எடுத்து வச்சா தான் அவர் உள்ளார துரத்த முடியும். அது இல்லாமல் நம்ம கிண்ணிக்கோழி மேடம் வேறு வெளியே இருக்காங்க. ஓடு ஓடு, எங்கே கிண்ணிக்கோழி? அங்கே போய் நிற்கிது பார்த்தீங்களா? ஏய் தாடி, எங்கே இருக்க? வா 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 வா, அங்கே ஓடு. சேவல் கூட உள்ளே போயிடுச்சு. இவ ஒன்றும் உள்ளே போக மாட்டேங்கிற பாருங்க. அடிங்க, வா வா வா. எங்கே போச்சு? இந்த இங்கே இருக்கா. ஓடு ஓடு, போ உள்ள போ, போ உள்ள போ, போ உள்ள. ஏய் போடா உள்ளார, உள்ள உள்ள போடா. போ. ஐயா ஏன்டா இப்படி ராவடி கட்டுற?
போ, நீ போ, நீ போ, நீ உள்ள போயிரு, நீ உள்ள போயிரு. எவ்வளோ போயிட்டாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இவளுக்கும் அந்த சேவலுக்கும் ஒத்துக்காது. போ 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 போ, ஓடு. ஓ ஏய் அடிங்க, என்னது இது இன்னைக்கு இவ்வளோ ராவடி கட்டுது? அப்படியே அந்த கிண்ணி கோழி கூட உள்ளார துரத்தியாச்சுங்க. இவன் எதுக்கு இன்னைக்கு இவ்வளோ ராவடி பண்ணுறான்னு தெரியல. எங்கே போனான் அவன்? அடே கீழேயும் மேலேயும் ஏறி இறங்கி என்னால் சாக முடியலடா. வாடா உள்ளார, ஏன்டா படுத்துற இன்னைக்கு? போடா உள்ள போடா, உள்ளார போவேணாங்கிறான். இவனை தோத்த போய் நம்மள்ட்ட இருந்து எனர்ஜி எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. பட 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 படன்னு வருது. ஏற ஏறுற மேலே போ. ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன கேப் ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா எக்ஸ்ட்ரா கேப்பே ஒன்று க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்சால் அவங்க வந்து இவங்கள்ட்ட மிங்கிள் ஆட்டும், இல்லைனாட்டி இவங்க போய் அவங்கள்ட்ட மிங்கிள் ஆட்டும்ன்ட்டு நல்லா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கேப் நல்லா கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குஞ்சு உள்ளார போயிட்டு வெளில வர மாதிரி நல்லா ஒரு கேப்பே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம். ஆக்சுவலாக உள்ளார ரெண்டு குஞ்சுங்க இருக்குது. இன்னும் ரெண்டு உள்ளார போனாலும் பிரச்சனை இல்லை, நல்லா அவங்க பழகட்டும் உள்ளார போய் அப்படின்ட்டு எக்ஸ்ட்ரா ரெண்டு கேப் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கு. பார்ப்போம் என்ன பண்ணுதுங்க, பழகுதா என்னன்னு பார்ப்போம். இந்த இந்த கல் இங்கே வச்சதுக்கு இன்னும் கொஞ்சம் தள்ளி இங்கிட்டு வைக்கலான்னு பார்க்குறேன். இன்னும் நல்லா பெரிய கேப்பாக க்ரியேட் ஆகும். பாருங்க, கொஞ்சம் நவுத்தி வைப்போம். இவன் வேற பெருசாகவே திறந்து வச்சாச்சு. நல்லா ஒரு குஞ்சு உள்ளார போயிட்டு வெளியே வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஸ்பே ஸ்பேஸ் இருக்குது. பார்ப்போம் எத்தனை பேர் காலையில் உள்ளார போய் அவங்களோட மிங்கிள் ஆகிறாங்க. அது ரெண்டும் ரெகுலராக உள்ளார போய் பழகிருச்சு. ஒன்று இவங்க வெளியே வந்து பழகணும், இது சேர்த்திக்கணும், இந்த அம்மா சேர்த்திக்கணும். இல்லாட்டி இவங்க எல்லாம் போய் அவங்க கூட பழகுனாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.